ஸ்ரீ ரங்கநாதர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் கல்லூரி ஊழியர்களுக்கான எஸ்ஆர்ஐஇடி சுழற்கோப்பை கிரிக்கெட் போட்டி. கோவை வடக்கு மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம் அத்திப்பாளையம் ஊராட்சி பகுதியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் கல்லூரி ஊழியர்களுக்கான எஸ்ஆர்ஐஇடி சுழற்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. 16 அணிகள் பங்கு பெற்ற இந்த போட்டிகளில் இறுதிப் போட்டிக்கு கணியூரில் உள்ள கேபிஆர் கல்லூரி ஊழியர்கள் மற்றும் ஸ்ரீ ரங்கநாதர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி ஊழியர்கள் தேர்வாகி, போட்டியின் முடிவில் கணியூர் கேபிஆர் கல்லூரி ஊழியர்கள் 30 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டிச் சென்றனர். இரண்டாவது பரிசை ஸ்ரீ ரங்கநாதர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியும், மூன்றாவது பரிசை கண்ணம்பாளையம் பேரூராட்சி பகுதியில் உள்ள கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்பக் கல்லூரியும் பெற்றது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை எஸ்ஆர்ஐடி கல்லூரியின் முதல்வர் முனைவர் தணிகை வேலன் தலைமையில் விளையாட்டுத்துறை பேராசிரியர் ஜெயசீலன், கல்லூரியின் மனித வள மேம்பாட்டுத்துறை பேராசிரியர் சுரேஷ் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் மற்றும் இரண்டாம் பரிசுக்கான கோப்பைகளை கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்து ரோட்டரி சங்க திட்ட அலுவலரும் முன்னாள் தலைவருமான ரோட்டேரியன் ரமேஷ்குமார், முன்னாள் தலைவர் ரோட்டேரியன் ஜெயக்குமார், ரோட்டேரியன் பாலசுந்தர் உள்ளிட்டோர் வழங்கி வாழ்த்துரை தெரிவித்தனர். முன்னதாக சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கோவை கிழக்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகளுக்கு எஸ்ஆர்ஐஇடி சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இறுதி நிகழ்வாக ஸ்ரீ ரங்கநாதர் பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கலைச்செல்வன் நன்றி உரையாற்றினார்.
என் பேர் doctor P Dilipkumar, associate professor in EC department. நாங்கள் வந்து ஸ்ரீ ரங்கநாதர் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி. நாங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி ரோலிங் ட்ராஃபின்னு சொல்லி ஸ்டாஃப்காக வந்து கிரிக்கெட் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணோம். பிப்ரவரி 1லேருந்து டில் டேட் மார்ச் 19 வரையும் 2 மந்த்ஸ் கிட்ட வந்து டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் தான் மேட்ச் நடக்கும். மொத்தம் 16 டீம் என்ரோல் பண்ணாங்க. நாகப்பட்டினம் இஜிஎஸ் பிள்ளை, நாமக்கல் விவேகானந்தா காலேஜ் அண்ட் பாவை காலேஜ், கோயம்புத்தூரில் leading colleges KPR, KCT, GCT and KIT, SRIT and PPG and டோட்டலாக 16 அரௌண்ட் காலேஜஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மொத்தம் வந்து இதில் 8 நாக் அவுட் மேட்சஸ் நடந்துச்சு. நாக் அவுட் மேட்சஸில் வந்து வின் பண்ணி வெளியே வந்த டீம் குவார்டர் ஃபைனல் ஆனாங்க. வின் பண்ண டீம்ஸ் யாரான்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா, SRIT and KCT, GCT and KPR, அந்த காலேஜ்லாம் வின் பண்ணாங்க. அப்புறம் வந்து குவார்டர் ஃபைனல்ஸ் நாலு மேட்சஸ் நடந்துச்சு. குவார்டர் ஃபைனல் நாலு மேட்சஸில் வின் பண்ண டீம் செமிஃபைனல்ஸ் ஆடும். ஸோ குவார்டர் ஃபைனல் வின் பண்ணிட்டு செமிஃபைனல் வந்த நாலு டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா KPR, KIT, GCT and SRIT. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜில் வந்து, கல்லூரியில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வந்து final matches and third fourth place matches நடந்துச்சு. ஸோ ஜிசிடி வர்சஸ் எஸ்ஆர்ஐடியும் அப்புறம் வந்து கேபிஆர் வர்சஸ் வந்து கேஐடியும் மேட்ச் மோதுனாங்க. அதில் வின் பண்ண டீம் பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் மோதும். ஸோ கேபிஆர் கேஐடியை வின் பண்ணி கேபிஆர் ஃபைனல்ஸும், ஜிசிடி எஸ்ஆர்டி மேட்சஸில் வந்து எஸ்ஆர்ஐடி வந்து ஃபைனல் மேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண வின் பண்ணி வந்தாங்க. ஸோ ஃபைனல் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கேபிஆர் வர்சஸ் எஸ்ஆர்டி நடந்துச்சு. இதில் கேபிஆர் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்சு 103 ரன் அடிச்சாங்க. அடுத்து எஸ்ஆர்டி பேட்டிங் முடிச்சு 83 ரன் அடிச்சு தலா 20 ரன் வித்தியாசத்தில் வந்து கேபிஆர் வந்து இந்த டோர்னமெண்ட்டோட டைட்டில் வின்னராக போனாங்க. எஸ்ஆர்டி வந்து இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னரப்பாக வந்து வந்தாங்க. ஸோ இது மொத்தமாக மேனேஜ்மெண்ட்டோட முழுக்க முழுக்க சப்போர்ட்னாலும் principal sir and ரோட்டரி கிளப் and team, full and full teams, SRI team and volunteers மூலியமாக இந்த டோர்னமெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. Special mention thanks to principal sir, PT sir, HR sir, management staff, ரோட்டரி கிளப் sir and all HODs and volunteers, faculty members and student members. இவங்க இல்லாமல் இந்த மேட்ச் எப்பயும் முடியாது. வெல்வோம். இன்று மீண்டும் தொடரும் இந்த பயணம். நன்றிகள் பல.